மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சந்திரன் போய் உட்கார்ந்துருக்கக்கூடிய இடம் என்னன்னு பார்த்தா ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கார். ஆறாம் இடத்துல சந்திரன் போய் உட்கார்ந்தாருன்னா வயிறு உபாதைகள் ஒன்று சிலது கொடுக்கும். சில பேருக்குன்னா அது அழகா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, நல்ல சுவையா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட்றது, அதனால வரக்கூடிய பாதிப்புகள். சரி, யாரோ ஒருத்தர்கிட்ட போய் கடன் கேட்டேன்னா தாராளமா கடன் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அவர் கொடுக்குறாருன்னு நீங்க வாங்கிட்டீங்கன்னா திருப்பி எப்படி கட்டுவோம்? இதெல்லாம் கொஞ்சம் யோசிக்கணும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் வாங்கக்கூடிய கடன்னால பாதிப்புகள் உண்டு. அதனால் கவனமாக இருக்கணும். ரொம்ப முக்கியமாக யாருக்காவது சாப்பாடு இந்த மாதிரி சமாச்சாரங்களில் பிரச்சனை வருதுன்னா முன்னாடியே புரிஞ்சுங்க. மோர் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்ளம் சால்வ் ஆகும். ஏன்னா மனசு ஃபஸ்ட்டு அலபாயாமல் இருக்கும், சந்திர பலம் கிடைக்கும். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத செலவுகள் இருக்காது, தேவையில்லாமல் லோன் வாங்க மாட்டீங்க. அதே மாதிரி வயிறு உபாதைகள் கொடுக்காது. மற்றபடி இன்றைய நாள் வேலை நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக சில சில பயணங்கள் இருக்கலாம். சின்ன விஷயத்துக்கு கூட சென்சிட்டிவாக இருப்பீங்க. அது ஒன்று தான் இன்றைய நாள் கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். என்ன பண்ணலாம்? முக்கியமான தெய்வங்களில் மதுரை மீனாட்சி அம்மனை மனசார வணங்குங்க. ராசியா நிறம் பிங்க் நிறம்.